Hi friends, welcome to Sai Meenu's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாத நான்காவது வெள்ளிக்கிழமை. என்னோடய வீட்டில் வந்து சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு சிம்பிளாக வந்து நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேங்க. அம்மனுக்கு பிடிச்ச பொருட்களெல்லாம் வச்சு நான் பண்ணியிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் நான் இதில் வச்சு பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி தான் நான் ஒவ்வொரு வருஷமும் வந்து பூஜை பண்ணுவேன். இந்த வருஷமும் அதே மாதிரி தாங்க பண்ணியிருக்கிறேன். உங்களில் எத்தனை பேர் இது மாதிரி பண்ணுவீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே மாவிளக்கு ரெசிபி வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பார்க்கலைன்னா பாருங்கள். இப்போ வந்து சிம்பிளாக அதோட மெஷர்மெண்ட்டை வந்து நான் வந்து சொல்லிடுறேங்க. மாவிளக்குக்கு வந்து ஒரு அரை கிலோ பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊறினதுக்கப்புறம் அதை தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு துணியில் வந்து ஃபேன் காற்றுக்கு கீழே துணியில் வந்து அந்த அரிசியை போட்டுட்டு அதை நான் வந்து கொஞ்சம் காய விட்டுறேன். அதை கையில் இப்படி பிடிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து கையில் லைட்டாக ஒட்டணும். ஆனால் கையிலேருந்து இப்படி எடுத்து விட்டோம்னா அது வந்து கீழே வந் விழுந்துடணும் அரிசி. அதான் கரெக்டான அளவு. அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி சலிச்சுட்டு வெல்லத்தை, மண்டை வெல்லம் இருக்கு பாருங்க, அதையும் அதில் வந்து போட்டு ஏலக்காய் பொடி கொஞ்சம் நெய் கொஞ்சம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நல்லா உருண்டை பிடிச்சிட்டு விளக்கு போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களில் எத்தனை பேர் இந்த பூஜை பண்ணுவீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.